Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி டின்னருக்கு கோதுமை மாவும் ராகி மாவும் சேர்த்து நான் இன்றைக்கி ஒரு தோசை பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஊற வச்சுருவோம். நான் வந்து பவுல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு டம்ளரோ பவுலோ எதில் வேணுமோ நீங்கள் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உளுந்தை 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோட நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சிடுறேன். நல்லா உளுந்து மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் நம்ம விட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியிலேயே நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயமும் நல்லா நமக்கு ஊறி வரணும். இப்போ நான் வந்து இதை பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ எனக்கு 2 மணி நேரம் ஊற வச்சு ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நல்லா நமக்கு பெருசு பெருசாக நமக்கு இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு. வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம உளுந்து ஊற வச்ச உளுந்தை நான் வந்து நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு இந்த மாதிரி நான் சேர்த்துடுறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் உளுந்து போட்டேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு தான் நான் உளுந்து போட்டேன். அப்படிங்கிறனால நான் மொத்தமாக சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா உளுந்தையும் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா நைஸாக ஸ்மூத் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கரகரப்பாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். தோசை சாஃப்டாக நல்லா வரும். இப்போ இந்த மாவை வந்து நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் உளுந்து அளவு எடுத்தோமோ அதே கப்பால் நான் அளவு எடுத்து நான் இந்த மாதிரி பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இதுக்கு அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதே பாத்திரத்தில் சேர்த்துருவோம். இப்போ இந்த மாவை நம்ம வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு நம்ம இந்த மாவை நல்லா ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நான் கரைச்சிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு இந்த மாதிரி நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நான் வந்து கரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ நம்ம உளுந்து இதில் வந்து சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து உளுந்து வடித்த மாவோட இப்போ நம்ம ராகி மாவும் கோதுமாவும் கரைச்ச கரைசலையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உளுந்தோட நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். நமக்கு நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரணும், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். உளுந்தோட நல்லா நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். உப்பை போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நான் வந்து கலந்து கொடுத்துட்றேன். இப்போது இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பிளேட் போட்டு மூடி வச்சிடறேன். ஒரு 3 மணி நேரம் நம்ம இதை வந்து ரெஸ்ட் கொடுத்துருவோம். 3 ஹவர்ஸ் கழித்து நல்லா நமக்கு பொங்கி வரும். அதுக்கப்புறம் தோசை செஞ்சோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கேரட் சட்னி தான் செய்ய போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து கேரட் சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து 2 மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிளகா வத்தல் நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் மிளகா வத்தலை நான் எடுத்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக நான் ஒரு 10 பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே நல்லா நேரம் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்குவோம். நல்ல ஒரு வாசனை வரணும், அது வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு இஞ்சி பூண்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்ல ஒரு கண்ணாடி பருவம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், சீக்கிரமாகவும் வதங்கிடும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த உப்பை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நான் நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 கேரட் எடுத்திருக்கேன், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம்.
கேரட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே விடாமல் தான் நான் வந்து இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்க போகிறேன். இதுக்கு அடுத்ததான் நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம். அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே நமக்கு வந்து இந்த கேரட் வந்து நல்லா வதங்கி வந்துடணும். அதனால தண்ணி எதுவுமே விடாமல், அதனால தான் நான் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதலாக ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி எடுத்துட்டு அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இதுலேயே நமக்கு கேரட்டும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி போட்டாலும் அந்த புளிப்புக்கு வந்து அந்த புளியோட புளிப்பு போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், சின்ன துண்டாக தான் நான் போட்டிருக்கேன். இந்த அளவு சேர்த்தாலே நமக்கு போதும். ஏன்னா நான் யூஸ் பண்ணிக்கிற வந்து நாட்டு தக்காளிங்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாகவே நமக்கு இருக்குங்கிறனால புளி கம்மியாக சேர்த்துருக்கேன். இதே இது நீங்கள் பெங்களூர் தக்காளி சேர்க்குறீங்க அப்படின்னா புளி வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த ஸ்டேஜில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வெங்காயம் தக்காளியோட கொத்தமல்லியும் நல்லா சுருங்கி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம லிட் போட்டு மூடி வச்சிருவோம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா நமக்கு வதங்கி வந்துடும். 2-3 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா குழஞ்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. தக்காளி இருக்கிற இடமே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா குழசலாக நமக்கு வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா ஆற விட்டுடுவோம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கினது எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இதை நான் வந்து அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வதக்கினது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. மிளகா வத்தலையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக நான் அரைச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து சட்னி வந்து நல்லா நைஸாக நான் அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இப்போ நான் வந்து சட்னியை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து தாளிப்பும் கொடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அது காஞ்சதும் கடுகு, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டு நான் வந்து அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். அவ்வளோதான்.
தாளிப்பையும் நான் வந்து நல்லா கலந்து விட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தோசைக்கு மட்டும் இல்லை, எல்லா டிஃபன் ரெசிபீஸ்க்கும் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த கேரட் சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கேரட் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதில் உள்ள ஸ்வீட்னஸ்க்காகவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தோசையாக எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து சின்ன தோசையாக நான் வந்து எந்த அளவுக்கு மெல்லிசாக போட முடியுமோ அந்த அளவுக்கு நான் மெல்லிசாக நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெல்லிசாக தேய்ச்சி விட்டுருக்கேன். இதில் சுற்றி வர நான் வந்து எண்ணெயும் விட்டுடுறேன். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். மறுபக்கமும் நல்லா நமக்கு செவந்து வரட்டும். சுற்றி வர நான் எண்ணெய் விடுறதுனால ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வந்து முறுமுறுப்பாக வரும். இப்போ எனக்கு அந்த பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே நான் வந்து மடிச்சிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ராகி கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததும் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். நான் வந்து மெல்லிசா விடுறதுனால நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இதே இது நீங்கள் ஊத்தப்பம் டைப்பில் நீங்கள் விட்டீங்கன்னா நல்லா சாஃப்டாக, ஏன்னா நம்ம உளுந்துனா அரைச்சி போட்டுக்கிறதுனால நல்லா சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சிட்டு ஒரு 3 மணி நேரம் நம்ம வந்து அதை அப்படியே விட்டுறணும். அப்போ தான் கொஞ்சம் அந்த மாவு லைட்டாக புளிப்பு வந்தால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்ததையும் நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலாக விட்டோம்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு கார சட்னி, கேரட் சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் இப்படியே எடுத்துடுறேன். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நம்ம தோசை ரெடி பண்ணிட்டோம். பக்கத்துலேயே ஒரு சூப்பரான கேரட் சட்னியும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருப்போம். 10 தோசை இருந்தால் கூட நமக்கு சாப்பிட்டுட்டே இருப்போம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.